இன்றைக்கி சண்டே ஆஃப்டர்நூன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன லஞ்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். சண்டேனாலே மட்டன் சிக்கன் இல்லாமல் இருக்காது. ஸோ இன்றைக்கி ஸ்பைசியான மட்டன் கிரேவி. இந்த மட்டன் கிரேவிக்கு ஏற்றாப்புல நல்ல தக்காளி பெப்பர் எல்லாம் போட்டு செஞ்சால் மிளகு ரசம். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் 1 கிலோ அளவு மட்டன் எடுத்து சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டனில் தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள், இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வர விட வைக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் பழைய குக்கர், அதனால் 3 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப புது குக்கர் அப்படின்னா 2 விசிலே போதும். சில சமயம் எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்தால் 2 விசிலே நல்லா வெந்துடும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு காஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கதை போட்டு வதக்கிக்கலாம். அதை வதக்கிறதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இன்னும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டு இருக்கும்போதே ஒரு தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு எல்லாமே நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் எல்லா ஆட்டுக்கறினால மட்டன் வந்து 3 விசிலில் நல்லா வெந்துட்டு தண்ணி பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் மசாலா தேங்காயெல்லாம் போட்டு வரும்போது சரியாயிரும். இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போது நல்லா மட்டன் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், இப்போ கொஞ்சமாக மட்டன் மசாலா, இதெல்லாம் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இது வேகிற வரைக்கும் நம்ம இன்னொரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக கசகசா, அப்புறமா கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் போட்டு மிதமான சூட்டில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கசகசா நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்ச பொருளை ஒரு மிக்ஸ் ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். இப்போ அதை அடித்ததுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வேண்டான்னா இதை விட்டுருங்க. இப்போ அரைச்ச தேங்காவை மசாலா நல்லா வெந்தாச்சு, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 15 நிமிஷம் மிதமான சூட்டில் வேகட்டும்.
15 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த மட்டன் கிரேவிக்கு ஏற்றாப்புல ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 10 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு எடுத்திருக்கேன். காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நல்ல மிளகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும், பரப்பரன்னு, ரொம்ப அரைக்க வேண்டாம். இப்போ இது கூட கொஞ்சமாக காய பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு காயம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல மிளகும் பூண்டும் கூடவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து காயப்பொடி தான் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சீரக பொடி சேர்த்துருக்கேன். பொடி இல்லைன்னா முழு சீரகம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாமே மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 வத்தல் வந்து பிச்சு போட்டுக்கலாம். இதெல்லாம் செய்யும்போது ஸ்டவ் வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துருக்கேன். ரசம் செய்யும்போது எப்போவுமே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு இருக்கலாம். இது வதங்கும் போது நம்ம இன்னொரு ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் ஜாரில் 4 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க வேண்டாம், லைட்டாக. இப்போ நம்ம இங்கே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இந்த தக்காளியை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டால் போதும், தேவைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துருக்க பொருள் எல்லாம் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல மிளகு அதிகமாக சேர்த்தா மிளகாத்தூள் ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு காரம் வேணும்னா சேர்த்தா போதும். இப்போது நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளி எடுத்து அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த புளி, காரம், உப்பு எதுவும் எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ரசத்தில் வந்து நுரை வரது வரைக்கும் பாருங்கள். கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் ரசம் நல்லா இருக்காது. நுரை வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி சூப்பரான மட்டன் கிரேவி மற்றும் ரசம் பார்த்தாச்சு. எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.